தோல்வி என்பது ஒரு முடிவு அல்ல, அது வெற்றிக்கு செல்லும் ஒரு வழி. வெற்றியாளர்கள் தோல்வியால் சோர்வடைவதில்லை, அதை வெற்றிக்கான ஒரு படிக்கட்டுகளாக மாற்றிக்கொண்டனர். தோல்வி என்பது ஒரு முடிவல்ல, அது ஒரு பாடம். தோல்வியை ஒரு முடிவாக நினைக்காதீர்கள், அதை ஒரு பாடமாக பாருங்கள். நான் ஏன் தோற்றேன் என்று நீங்கள் உங்களுக்குள் கேளுங்கள். அதிலிருந்து கற்றுக்கொண்டு மீண்டும் ஒரு முறை முயற்சி செய்யுங்கள். நம்பிக்கை தான் வெற்றிக்கான முதல் படி. நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று முதலில் நீங்கள் உங்களை நம்ப வேண்டும். தன்னம்பிக்கை இல்லாத மனிதன் வெற்றி பெற முடியாது. என்னால் இதனை சாதிக்க முடியும் என்று தினமும் உங்களுக்குள் கூறிக்கொள்ளுங்கள். தோல்வியை ஏற்கும் மனநிலைமையை வளர்த்து கொள்ளுங்கள். வெற்றியாளர்கள் தோல்வியை பயமாக நினைக்க மாட்டார்கள், அதை ஒரு சவாலாக பார்க்கிறார்கள். நான் இப்பொழுது தோற்றிருக்கலாம், ஆனால் என்னால் மறுபடியும் எழுந்து சாதிக்க முடியும் என்று கூறிக்கொள்கிறார்கள். நீங்கள் தவறு செய்தால் அதனை திருத்துங்கள். தோல்வியின் காரணங்களை ஆராயுங்கள். தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியுமே வெற்றியின் ரகசியமாகும். உங்கள் கனவை நீங்கள் விடாமல் பிடித்திருக்கிறீர்களா? வெற்றியாளர்கள் ஒருபொழுதும் சோர்வடைய மாட்டார்கள். நீங்கள் கடினமாக உழைக்க முடியும் என்றால் நீங்கள் விரைவில் வெற்றி பெறுவீர்கள். முடிவில்லாத முயற்சி மட்டுமே வெற்றியை உருவாக்கும். ஒருமுறை தோற்றுவிட்டால் மீண்டும் ஒரு முறை முயற்சி செய்யுங்கள். அதை மீண்டும் மீண்டும் செய்யுங்கள். ஒரு நாளில் வெற்றி உங்கள் வசமாகும். தோல்வியை வெற்றியாக மாற்றும் மகா மந்திரம்: நான் ஒவ்வொரு நாளும் வளர்கிறேன். ஒவ்வொரு தோல்வியும் உங்களை வளர்க்கிறது. உங்களுக்குள் ஒரு புதிய சக்தியை உருவாக்குகிறது. நாளுக்கு நாள் நீங்கள் முன்னேறி விரைவில் வெற்றியை அடையுங்கள். நீங்கள் முயற்சி செய்யும் வரைக்கும் தோல்வி உங்களை வீழ்த்த முடியாது. வெற்றியாளர்கள் தோல்வியை பயமுறுத்தாது, அவர்கள் அதிலிருந்து கற்றுக்கொள்கிறார்கள். இன்று முதல் உங்கள் தோல்வியை நீங்கள் வெற்றியாக மாற்றுங்கள்.